தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அர சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பித்தா பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில் தான். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. ஐயா,
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
பணக்காரன் குடியேற பாட்டாளி வீடு கட்டுறான். ஆனாலும் அவனுக்கோர் வீடில்ல யாரு கேக்குறா? பல பேரு தான் உடுத்த நெசவாளி நூல நெய்யறா. அட ஆனாலும் அவனுடுத்த வேட்டி இல்ல யாரு கேக்குறா? சம்பளம் வாங்கியது முழுசா வீட்டுல சேர்த்துடுங்க, மத்தியில் யார் பறிப்பா பறிச்சா முட்டிய பேத்துடுங்க. அஞ்சாம தொழில செஞ்சா நம்ம யாராச்சும் அசப்பானா? ஒன்னாக இருந்தாக்கா இங்கே வாலாட்ட நினைப்பானா? அட அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பி நீயும் நானுண்டா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா.
சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி. சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி. சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி. சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி. இதை அடுத்தவன் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும். இதுக்கு ஆதாரம் கேட்டா.